ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்பாக்கா உடம்புல ஒரு பயங்கரமான புண்ணு வந்துச்சு. மோனு, எங்கள் பிள்ளை புண்ணு வந்துச்சா? புண்ணு வந்துச்சோ? ம், ஊசி போட்டாங்களா பிள்ளைக்கு? பிள்ளைக்கு ஊசி போட்டாங்களா? மோனு, சிம்பு மோனு, சிம்பு மோனுக்கு ஊசி போட்டாங்களா? நேற்றுக்கு வெட் வந்து அவனுக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அந்த புண்ணை க்ளீன் பண்ணி மெடிசின்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். சீக்கிரம் ஆறிரும் அப்படின்னு நம்புகிறோம். என் தோட்டத்தில் அழகழகான பூக்கள் பூத்துருக்கு. இதெல்லாம் நான் ரீசெண்டாக நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ரோசஸ். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது செடியெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்த செடியெல்லாம் ஒரு மாதிரி சோங்கி போயிடுது. என்னோட பழைய ரோஜா எல்லாம் ஒரு மாதிரி நோய் பிடிச்ச மாதிரி நிற்கிது. அனு, எனக்கு மகனு, எனக்கு மோனு, அம்மாக்கு சிம்பு மோனு, இன்னும் மோனு. ரீசெண்டாக நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செடியில் தான் பூக்கள் இருக்குது. பழைய செடியெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இனிமேல் தான் பூக்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பிரைட் ஸ்மைட் அப்படின்னு ஒரு செடி. இதில் நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக இப்படி பூக்கும். நிறைய தேனீக்களும் வரும். நல்ல வாசமாக வேற இந்த பூ இருக்கும். ஜெரிபராலே நிறைய பூக்கள் இருக்குது. ஒரு 2 கலரில் ஜெரிபரா இன்றைக்கி பூத்துருக்கு. புதிய ஜெரிபரா செடி வாங்கி வச்சுருக்கேன், நான் ரீபாட் பண்ணல. இன்றைக்கி காலையில் தோட்டத்தை பார்க்கும்போது அதில் நிறைய பூக்கள் இருந்து செடியெல்லாம். அதனால தான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்காக. எங்கள் ஊரில் பயங்கரமான வெயில், அதனால் பூக்கள் நிறைய பூக்குது. பூச்செடிகள் நிறைய நான் வச்சுருக்கேன். ஆனால் அதை பராமரித்து பாதுகாத்து அதுக்கு உரம் எல்லாம் கரெக்டாக போட்டால் தான் பூக்கள் வரும். வெயில் காலத்தில் அடீனியத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். அவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது. புதிய மொட்டுக்களும் நிறைய வந்திருக்கு. நல்ல ரேர் கிராஃப்டட் வெரைட்டிலெல்லாம் மொட்டு வந்திருக்கு. இதெல்லாம் பிரைட் ரெட்டாக பூக்கும். இது வந்து பிங்க்கும் ஒயிட்டும் கலந்து பூக்கும். பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அடீனியத்துக்கு போன வாரம் தான் உரம் வச்சேன். இனிமேல் இந்த வாரம் சாணி உரமும் கம்போஸ்ட்டும் கொஞ்சம் ஃபெர்டிலைசரும் ஸ்ப்ரே பண்ண வேண்டியிருக்கு. வெள்ளை அடீனியத்தில் பாருங்கள், கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் இருக்குது. தோட்டத்தில் இந்த அழகான பூக்களை பார்க்கும்போது மார்னிங்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். பயங்கரமான ஒரு ஃப்ரெஷ்னஸ் நம்ம மைண்டுக்கே வந்துடும். இது வந்து கிறிஸ்டினா அப்படின்ற ஒரு செடி, மஞ்சள் மஞ்சளாக பூக்கும். இந்த செடி பெரிய புஷ்ஷாக வளரும். நாங்கள் அடிக்கடி ஆள் விட்டு இதை ட்ரிம் பண்ணி வைப்போம். நிறைய ஹனிபி இந்த பூக்களில் வரும். நாட்டு ரோஜாலே நிறைய பூக்கள் இருக்குது. இந்த லில்லி பாருங்கள், பிங்க் கலர் லில்லி ரொம்ப அழகாக இருக்கும். இனிமே தான் எனக்கு கிளினிக் கிளம்பணும். Happy gardening. Subscribe my channel.